வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார கந்தத் வரிசைப்படி பாடலில் 1038 ஊனே தானா என துவங்கும் பொது பாடல்களை இசைவடித்து எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியை சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரம். தானா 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 தான தனதான ஊனே தானாய் ஓயா நோயால் ஊசாடூசல் குடில் பேணா ஓதா மோதா பாதாகாதே லோகாச்சாரத் துளம்பேராய் லோக ஆச்சாரத்து உளம்பேராய் நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ வானே காலே தீயே நீரே பாரே பாரு குறியோனே மாயாமானே கோனே மானார் வாழ்வே கோழி கொடியோனே தேனே தேனில் கான் ஆராய்வில் தேசார் சாரல் கிரியோனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே வானே காலே தீயே நீரே பாரே பாரு குறியோனே மாயாமானே கோனே மானார் வாழ்வே கோழி கொடியோனே தேனே தேனில் கான் ஆராய்வில் தேசார் சாரல் கிரியோனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே ஊனே தானாய் ஓயா நோயால் ஊசாடு ஊசல் குடில் பேணா ஓதா மோதா வாதாகாதே லோகாச்சாரத் துளம்பேராய் நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ.
சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே நாயேன் மாயக் கடவேனோ. முருகா. நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் நாடா வீடா ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ. வானே காலே தீயே நீரே பாரே பாருக்குரியோனே மாயாமானே கோனே மானார் வாழ்வே கோழிக் கொடியோனே தேனே தேநீள் கான் ஆராய்வீழ் தேஸ் ஆர் சாரல்கிரியோனே சேய வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே. சேய வேளே பூவே கோவே தேவ தேவ பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடியே சமர்ப்பணம். முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. முருகா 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 முருகா. பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகாச்சலம்.